சக்தி அக்கா தான் கால் பண்றாங்க. அக்கா சொல்லுங்கக்கா.
எப்படி இருக்க காயத்ரி? அங்க எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
பரவாயில்லக்கா, ஏதோ இருக்கேன். லைஃப்ல ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நினைச்சு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு. என்னால யாருக்குமே நிம்மதி இல்லக்கா.
காயத்ரி, முதல்ல இப்படி நெகட்டிவா பேசுறத நிப்பாட்டு. நீ வயித்துல ஒரு குழந்தைய சுமக்க ஆரம்பிச்சிட்ட. நீ என்னென்ன நினைக்கிறியோ அது எல்லாமே வயித்துக்குள்ள இருக்கிற உன் குழந்தையும் பாதிக்கும். அதனால எப்பவுமே பாசிட்டிவா யோசி.
சரிக்கா. அப்பா எப்படி இருக்காரு? பரவாயில்லையா? அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
காயத்ரி, எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். உன்னோட அக்கா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே இல்லை. என் ஃபீலிங்ஸையும் சுச்சுவேஷனையும் யாருமே புரிஞ்சுக்காம இருந்தப்போ எனக்கு பெரிய ஆறுதலா இருந்தது. இப்ப வரைக்கும் இருக்கிறது நீங்க மட்டும்தான்க்கா.
சரி சரி, ஃபீல் பண்ணாத. நீ ஏதாவது சாப்பிட்டியா? வீட்ல இருக்கிற எல்லாரும் உன்னை எப்படி நடத்துறாங்க, எப்படி பாத்துக்கறாங்க? ஏய் காயத்ரி, என்னாச்சு? ஏன் அழுவுற?
அது ஒன்னும் இல்லக்கா, விடுங்க.
இல்ல, நீ எதுவா இருந்தாலும் சொல்லு, அப்பதானே என்னன்னு எனக்கு தெரியும்.
அக்கா, சந்தோஷ் என்ன உண்மையாவே லவ் பண்ணலக்கா. அவன் தொட்ட முதல் பொண்ணு நான் இல்லையாங்க்கா. இந்த வீட்ல இருக்கிற குப்பை தொட்டியும் நானும் ஒன்னா.
இங்க பாரு காயத்ரி, முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எந்த வார்த்தையை சொன்னா உன் மனசு கஷ்டப்படுமோ, இல்ல எதை பத்தி சொன்னா நீ அதிகமா உணர்ச்சி வசப்படுவியோ, அதை வேணும்னே அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீ எதையுமே கண்டுக்காம காதுல வாங்கிக்காம அப்படியே விட்டனா அவங்க எல்லாருமே கும்பலோட கும்பலா போயிடுவாங்க. பிரச்சனை யாருக்கு தான் இல்ல, வெளியில போய் மத்தவங்கள பாக்குறப்பதான் நமக்கே தெரியும் அவங்கள விட நம்ம எவ்வளவோ ஒரு நல்ல லைஃப் வாழ்றோம்னு.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. உங்ககிட்ட பேசும்போதுதான் லைஃப்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமா காயத்ரி, நீ எதுவுமே ஒழுங்கா சாப்பிடுறது இல்லைன்னு பிரியா சொன்னா, உண்மையா? ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லக்கா, நான் எதுவும் சாப்பிடல. ஆ, உங்ககிட்ட இன்னொன்னும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க இருக்கிற அனிதா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
அவங்க ரொம்ப அன்பா பேசி எனக்கு ஜூஸ்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இப்பதான் அதை குடிக்க போறேன்.
என்னது அனிதாவா? எதுக்கு சம்மந்தமே இல்லாம காயத்ரிக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்கணும்? ஏதோ தப்பு நடக்க போகுதே. காயத்ரி, நீ உடனே வீடியோ கால் வா.
ஏன்க்கா, என்னாச்சு?
நீ உடனே வீடியோ கால் வா.
அக்கா சொல்லுங்கக்கா.
காயத்ரி, அனிதா உனக்கு கொண்டு வந்தால ஒரு ஜூஸ், அந்த ஜூஸ காட்டு. காயத்ரி, ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வச்சுக்கோ. அந்த அனிதா கொடுக்கறது இந்த மேடம் கொடுக்கறத நம்பாத. ஒருத்தரையுமே நம்பி நீ எதுவுமே பண்ணிராத. நீ அந்த சந்தோஷம் முழுசா நம்புன. ஆனா அவன் இப்போ எப்படி பேச ஆரம்பிச்சிருக்கான்னு பார்த்தல்ல. அதே மாதிரிதான் அந்த வீட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. உன் வயித்துல இருக்கிற குழந்தைய கலைக்கிறதுக்கு அவங்க ஏதாவது ஒரு பிளான் பண்ணிருப்பாங்க. நீ எதுவா இருந்தாலும் அங்க இருக்கிற பிரியா கிட்ட கேளு. நான் பிரியா கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருப்பேன். சரியா?
சரிக்கா, சரி.